நிறைய சீத்தாப்பழம் இருக்குங்க இந்த மரத்தில். அதெல்லாம் பறிக்க போகிறோம் இப்போ. அம்மா பறித்து இந்த கூடையில் போடுறாங்க. நிறைய இருக்குது. இங்கெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது, குட்டி குட்டி சீத்தாப்பழம். இதெல்லாம் சின்ன சீத்தாப்பழம் இங்கே இருக்குது.
இது நாட்டுக்காய் தான் நல்லா இருக்குது.
இங்கே ஒரு காய் பாருங்க.
ம்.
எல்லாம் மேலே எல்லாம் நிறைய காய் இருக்குது. இதெல்லாம் ப குருவி கொத்திட்டு போயிடுது. அதனால் இப்போ பறித்து வச்சா ஒரு டூ டேஸில் பழுத்துரும்.
அது என்ன இது பறிச்சுட்டா அதுவும் வரும்.
என்னம்மா சீத்தாப்பழம் பறிக்க சொன்னால் கொய்யாக்காய் பறிச்சிட்டு இருக்க?
சும்மா ஒன்று பறித்தேன். காய் தான் நிறைய காய் வச்சிருக்குதுடா. அது ரெண்டு பொரி.
இங்கே ஒரு காய் இருக்கு, பெரிய காய்.
ம்.
இது ஏதோ டாட் டாட்டாக இருக்கு. ஆனால்
இந்த காய் பறிச்சுக்கலாம் குட்டி. இங்கே பாரு, பறிக்கலாமா?
ஆ இங்கே பார்த்தீங்கன்னா கொய்யாக்காயும் நிறையா இருக்குது. இதெல்லாம் குருவி வந்து கடிச்சிட்டு போயிடுச்சு, கொத்திட்டு. குருவி, வவ்வால், இதெல்லாம் குருவி வவ்வால் சாப்பிட்ருச்சு. இங்கே பாருங்க சொரக்காய். இங்கே பாருங்க சொரக்காய் கொடி. இது மேலே கொய்யா மரத்து மேலே இருக்குது. அதில் ஒரு குட்டி சொரக்காய் இருக்குது. நிறைய பழத்தை இந்த மாதிரி குருவிலாம் சாப்பிட்டு போயிருக்கு. இங்கே ஒரு பழம் இருக்குது. நாங்கள் சும்மா சாப்பிட்டுட்டு அந்த விதையை தூக்கி போட்டோம். அதுலேருந்து நிறைய செடி முளைச்சது. அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு செடி பிடுங்கி நாங்கள் வச்சோம் தனியாக. அதில் இந்த ஒரு செடி நல்லா வந்து வளர்ந்து வந்து குட்டி மரமாக தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கும்.
இங்கே பாருங்க, இவ்வளோ சீத்தாப்பழம் பறிச்சிருக்கோம். இது கூட இந்த கொய்யாக்காவை வச்சுக்கலாம். ம் கீழே விழுந்துருச்சு. ம் இன்னைக்கு பாருங்க, இவ்வளோ காய் பறிச்சிட்டோம் சீத்தாப்பழம். இதெல்லாம் பழுக்க வச்சு நல்லா சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும் நாட்டு சீத்தாப்பழம். இந்த மாதிரி உங்களோட வீட்லேயும் நீங்கள் மரம் வச்சுருந்தீங்க, இல்லை இந்த பழம் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். தாங்க இன்னைக்கு சாப்பாடு. எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்க.